அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் வைகாசி மாதத்தின் வளர்பிறை அஷ்டமி. இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த மூன்று எளிய பொருட்களை இப்படி எரித்து பாருங்கள், தரித்திரம் முழுவதும் விலகி பணம் தாண்டவமாடும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு அன்றைய தினம் பைரவரை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகமும் மிக மிக எளிமையானது, ஒரே நாளில் பலனை கொடுக்கக்கூடியது. சோ இந்த சிம்பிளான மெத்தடை யாருமே நீங்க தவற விடாதீங்க. இந்த தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவல், நீண்ட நாட்களாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்டிருந்த விஷயம், அதாவது தனிப்பட்ட முறையில ஜாதகங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. மொத்தம் மூன்று சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூன்று வீடியோஸை நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ தனிப்பட்ட முறையில ஜாதகங்கள் பார்ப்பதற்கு நேரம் கொஞ்சம் குறைவாக இருந்ததுங்க. இருந்தாலும் நிறைய பேர் நீங்க தொடர்ந்து கேட்கறதுனால ஒரு நாளைக்கு மூன்று ஜாதகங்களாவது பார்க்கலாம்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். சோ தனிப்பட்ட முறையில ஜாதகங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு ஒரு WhatsApp message மட்டும் நீங்க அனுப்பினால் போதும். உங்களுக்கு தேவையான தகவல்களை நம்ம டீம்ல இருந்து கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்துல நானே உங்களுக்கு போன் கால் பண்ணி ஜாதகத்தை பார்த்து பலன்கள் மற்றும் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை சொல்லிடுவாங்க. ஜாதக கட்டம் பார்த்து பலன்களை இலவசமாக சொல்லக்கூடாதுங்க, அதற்கு பலிதம் இருக்காது. சோ ஜாதகம் பார்ப்பதற்கு கட்டணம் சார்ஜஸ் இருக்குங்க. மேலும் ஒரு நாளைக்கு மூன்று ஜாதகங்கள் தான் நம்ம பார்க்கறதுனால ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இப்போ அப்பாயின்மெண்ட் டேட்ஸ் ஃபுல்லா இருக்குங்க. சோ இதற்கு மேல ஜாதகம் பார்க்க போறவங்களுக்கு ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதாங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டேட்ஸ் கிடைக்கும். சோ கொஞ்சம் வெயிட் பண்ணி ஜாதகங்கள் பார்க்கலாம்னு இருக்கிறவங்க மட்டும் நீங்க WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க. நம்ம டீம்ல உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருவாங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு நீங்க போன் கால் பண்ண வேண்டாம், வெறும் WhatsApp message மட்டும் அனுப்பினாலே போதும். ஏன்னா இந்த நம்பர் நம்ம கொடுத்ததுல இருந்து தொடர்ந்து போன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு, எங்களால கால் அட்டன் பண்ணவே முடியலன்னு டீம்ல சொல்றாங்க. சோ நீங்க மெசேஜ் மட்டும் அனுப்புங்க, உடனடியாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. சரி வாங்க இன்னைக்கு பதிவுக்குள்ள போகலாம். முதலாவதாக அஷ்டமி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் மே மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தோரு நிமிடங்களுக்கு அஷ்டமி திதி துவங்கியது. நாளைய தினம் மே மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ஆறு நிமிடங்கள் வரை அஷ்டமி திதி இருக்குங்க. இதன் அடிப்படையில பார்த்தோம்னா இன்றைய நாள் முழுவதுமே, அதாவது புதன்கிழமை நாள் முழுவதுமே நமக்கு அஷ்டமி திதி இருக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை மாலை ஆறு மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி பணவரவை அதிகரிக்கக்கூடிய தாந்திரிகம் இது. சோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். பகல் நேரத்துல இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யக்கூடாதுங்க. சாயங்காலம் ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல தாங்க இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யணும். அதே போல இன்றைய அஷ்டமிக்கு மட்டும்தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. எந்த அஷ்டமி வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யலாம். சோ இன்றைய தினம் செய்ய முடியாதவங்க கூட நீங்க அடுத்து வரக்கூடிய அஷ்டமியில் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். ஒரு அஷ்டமி அன்று இந்த தாந்திரிகத்தை செய்தாலே நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். கலியுகத்தின் துடிப்பான தெய்வங்களில் பைரவர் மிகவுமே முக்கியமான தெய்வம். நாம் செய்யக்கூடிய எளிமையான பூஜைகள், மந்திரங்கள், தாந்திரிகங்களால் மகிழ்ந்து உடனடியாக அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம். நீங்க கடை வச்சிருக்கீங்க, வியாபார ஸ்தலங்கள் இருக்கின்ற பட்சத்துல அந்த இடத்திலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். போட்டிகள், பொறாமைகள், கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது அரை ஸ்பூன் அளவிற்கு பச்சரிசியை நீங்க எடுத்துக்கோங்க. பச்சரிசி கிடைக்காத பட்சத்துல சாப்பாட்டிற்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய எந்த வகை அரிசியை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இரண்டாவதாக எட்டு எண்ணிக்கையில மிளகு. எண்ணிக்கை மிகவுமே முக்கியம். சோ நீங்க கரெக்டா கவுண்ட் பண்ணி எட்டு மிளகு நீங்க எடுத்துக்கோங்க. மூன்றாவதாக அரை ஸ்பூன் அளவிற்கு கடுகு. நார்மல் கருப்பு கடுகை நீங்க எடுத்துக்கலாம். வெண்கடுகு தான் பயன்படுத்தணும்னு கிடையாதுங்க. இன்கேஸ் நீங்க வெண்கடுகு வச்சிருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நார்மல் கருப்பு கடுகை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பார்த்த பொருட்களை எல்லாம் புதியதாக தான் நீங்க வாங்கணும்னு கிடையாதுங்க. வீட்ல ஆல்ரெடி வச்சிருக்கீங்கன்னா அதுல இருந்தே நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மூன்று பொருட்களையும் நம்ம எரிக்க போறோம். சோ ரெண்டு கற்பூரம் நீங்க எடுத்துக்கோங்க. கரெக்டா ரெண்டு கற்பூரம் தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க. பெரிய சைஸ்ல இருந்தா ஒரு கற்பூரம் இருந்தாலே போதும். இந்த பொருட்களை எரிப்பதற்கு ஒரு சின்ன அகல் விளக்கு அல்லது ஒரு சின்ன மண் சட்டி நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க எடுத்துக்கோங்க. அல்லது பழைய ஸ்டீல் கிண்ணம், சின்ன டிஃபன் பாக்ஸ் மாதிரி வச்சிருக்கீங்கன்னா அதை கூட எரிப்பதற்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்கேஸ் நீங்க அகல் விளக்கு எடுக்கிறீங்கன்னா இந்த தாந்திரிகம் முடித்ததற்கு பிறகு அந்த அகல் விளக்கை விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. இது போல தாந்திரிக பொருட்களை எரிப்பதற்காக மட்டுமே அந்த அகல் விளக்கை நீங்க பயன்படுத்திக்கோங்க.
முதலாவதாக நீங்க வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்கு அல்லது எரிப்பதற்கான பாத்திரத்தில் அரை ஸ்பூன் அளவிற்கு அரிசியை ஃபர்ஸ்ட் நீங்க போட்டுக்கோங்க. அதற்கு பிறகு எட்டு எண்ணிக்கையில மிளகு, அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவிற்கு கடுகு நீங்க போட்டுக்கோங்க. கரெக்டா ஸ்பூன்ல தான் அளந்து போடணும்னு கிடையாதுங்க. நீங்க தோராயமாக கையில கூட எடுத்து போட்டுக்கலாம். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்ப்பதை போல இந்த அளவிற்கு நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும். கடைசியாக கற்பூரத்தை அதன் மீது வைத்து நம்ம எரிக்கணும். கடுகு மற்றும் மிளகு இந்த இரண்டு பொருட்களுக்குமே எதிரிகளை விரட்டக்கூடிய ஆற்றல் அதிகம். கண் திருஷ்டி, பொறாமை போன்ற அனைத்து விதமான துஷ்ட சக்திகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மிளகு மற்றும் கடுகிற்கு உண்டு. இதை தாண்டி கடன் தொல்லையை நீக்கக்கூடிய ஆற்றலும் இந்த கடுகு மற்றும் மிளகிற்கு உண்டு. அரிசியுடன் இந்த பொருட்களை நாம் சேர்த்து எரிக்கும் பொழுது பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளையும் அது நீக்கி தாராளமான பணவரவை ஏற்படுத்தும். வீட்டினுடைய எந்த ரூம்ல வேணாலும் வச்சு இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். ஆனால் தலைவாசலுக்கு வெளியே வச்சு இந்த தாந்திரிகத்தை செய்யக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளதான் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே போல கடைகள், வியாபார ஸ்தலங்களிலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். கற்பூரம் வச்சு நீங்க எரிக்கும் பொழுது கொஞ்சம் நீங்க தள்ளி வந்துருங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய கடுகு மற்றும் மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும். அது நம் மீது படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ கற்பூரத்தை கொளுத்தியதற்கு பிறகு நீங்க கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க. அந்த பொருட்கள் முழுவதுமாக எரியணும்னு கிடையாதுங்க. அந்த கற்பூரம் எரியும் வரை அந்த பொருட்கள் எரிந்தால் போதும். அதற்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து அந்த அகலில் இருக்கக்கூடிய இந்த தாந்திரிக பொருட்களை நீங்க குப்பையில டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுருங்க. இந்த தாந்திரிக பொருட்கள் எரியும் நேரத்துல பைரவரை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அனைத்தும் தீரணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. கண் திருஷ்டி, பொறாமை போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலுமாக விலகணும்னு பைரவரை மனமுருகி நீங்க வேண்டிக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த மெத்தட். இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை இன்றைய தினம் நீங்க செஞ்சு பாருங்க. நாளைய தினமே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.